வணக்கம். Kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அன்னை இல்லாத வீடு அரண்மனையாக இருந்தாலும் அனாதையாகத்தான் இருக்கும். யாரும் உன் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உன் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உன் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உன் தவறை மட்டும் பார்ப்பார்கள். பெற்றோர்களின் அருமை தெரிய வேண்டுமென்றால் சொந்தக்காரர்களோடு தங்கிப்பார். சொந்தக்காரர்களின் அருமை தெரிய வேண்டுமென்றால் காசில்லாமல் வாழ்ந்து பார். தானாக தவறை உணராத எவரையும் நாமாக திருத்திவிட முடியாது. அப்படி முயற்சிப்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமமாகும். விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தப்பில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டும் காட்டுங்கள். உணராதவர்களிடம் காட்டினால் காயப்படுவது நாம் மட்டுமே. எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகிப் போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரமில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது. ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழ விடாது, அனுபவம் வீழ விடாது. போதும் என்பவனுக்கு போதனையும் தேவையில்லை, போதாது என்பவனுக்கு புதையலும் போதவில்லை. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே. உனக்கு துணையாக இருப்பவர் எவ்வளவு பெரிய கடவுள் என்று சோதனையிடம் சொல். மனம் கூட ஒரு கல்லறைதான். தினம் தினம் பல ஆசைகள் அங்கே புதைக்கப்படுவதால். மற்றவர்களிடம் உள்ள குறைகளை கண்டுபிடிப்பது மிகவும் எளிது. ஆனால் தன்னிடம் உள்ள குறைகளை கண்டுபிடிப்பதுதான் மிகவும் கடினமானது. கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம். குறைகளைச் சொல்லி காயப்படுத்த அல்ல. தவறு என்றால் கற்றுக்கொடுங்கள், சரி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். நதிகள் ஒருபோதும் பின்னோக்கி பாய்வதில்லை. எனவே ஒரு நதி போல வாழ முயற்சி செய்யுங்கள். உங்கள் கடந்த காலத்தை மறந்துவிட்டு உங்கள் எதிர்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். எப்போதும் நல்லதையே எண்ணுங்கள்.
நம்மிடம் இல்லாத ஒன்றை நினைத்து வருத்தப்படாமலும், அடுத்தவரிடம் இருக்கும் ஒன்றை நினைத்து பொறாமைப்படாமலும், தன்னிடம் இருப்பதை வைத்து இலக்கை அடைவது எப்படி என சிந்தித்தால் ஒவ்வொருவரும் வெற்றியாளர்களே. வாழ்க்கையில் யாரையும் மிகையாகவோ குறையாகவோ எடை போடாதீர்கள். உலகத்தையே மூழ்கடிக்கும் கடலால் கூட ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடிவதில்லை. மாற்றம் எங்கிருந்து பிறக்கிறது என்று தெரியாது. ஆனால் ஏமாற்றம் எதிர்பார்ப்பிலிருந்தே பிறக்கிறது. உலகத்தில் இரண்டு வகை காகிதங்கள் உள்ளன. ஒன்று மனிதனை மிருகமாக்குகிறது, பணம். மற்றொன்று மிருகத்தை மனிதனாக்குகிறது, புத்தகம். பறவைகளும் விலங்குகளும் தன் தேவைக்கு மிஞ்சிய எதையும் தொடுவதில்லை. ஆனால் மனிதனோ தலைமுறை தாண்டிய சொத்துக்கள் இருந்தும் பணத்தாசையை விடுவதில்லை. முயற்சியிலிருந்து பின்வாங்கத் தோணும் போதெல்லாம் நீ பட்ட அவமானத்தை நினைத்துக்கொள். அதுவே உனக்குள் புதிய உத்வேகத்தை கொடுத்து உன்னை வெற்றியின் உச்சிக்கு அழைத்து செல்லும். தாயிடம் நிரூபியுங்கள் அன்பாக இருப்பேன் என்று. தந்தையிடம் நிரூபியுங்கள் உங்கள் பெயரை காப்பாற்றுவேன் என்று. இது தவிர குறை கூறுபவனிடம் நல்லவன் என்று நிரூபிக்க ஒருபோதும் நேரத்தை வீணாக்காதீர்கள். போனது போகட்டும், அடுத்த நகர்வு அற்புதமாகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.